நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரே எங்கேயுமே சொல்லுங்க யாரோடா போனாங்க ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை மாத்தி அதை அப்படியே பிஜேபி மேல ஒட்ட வைக்கிறாங்க மீனாட்சி ஃபேக்கல்டி ஆஃப் பிசியோதெரபி அட்மிஷன்ஸ் ஓபன் ஃபார் பிபிடி அண்ட் எம்பிடி அப்ளை நவ இன்னைக்கு தமிழகத்துல இந்த இந்துத்துவா அப்படிங்கற வார்த்தையே குழம்பி பிசங்கி அது ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா அடிச்சு ஒரு மாதிரி கொண்டு போய்ட்டாங்க இன்னைக்கு நாம் எதை சொல்லுகின்றோம் என்றால் இந்துத்துவா என்பது நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை இப்ப பாருங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமண விழாவுக்கு போறாங்க எதிர்க்கட்சி தலைவரா எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும் அப்படி வரும் அது எப்படி நான் ஏத்துக்க முடியும் அப்படி பேசுறாங்க ஆனா இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா பத்தி அண்ணாதுரை அவங்க பத்தி பேசினா ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து என் மேல கேஸ் போடுறாங்க என் மேல முத்துராமலிங்க தேவர் ஐயாக்கு நீங்க ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து ஒன் டூ த்ரீ ஏற்போட்டீங்கன்னா கோயிலா அசிங்கமா கூம்பா இருக்கும் திருமாவளவன் அவர்கள் மேல கொடுக்கல அதாவது ஆபாசங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க திருமணத்தில் அந்த புகையெல்லாம் வரும் ஸ்டாலின் அவர்கள் மேலே அதனால நான் சொல்றதுன்னா ஒரு விவாதம் விவாதமா இருக்கட்டும் இஸ்லாமியர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா பத்திரிகை நபர்களை என் சட்டை பிடிச்ச கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன் நான் கிறிஸ்தவர்களை பத்தி கருத்து சொல்றேன் சட்டை பிடிச்ச கேள்விகள் நான் இந்துத்துவ வாங்கிறது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பை ரிவியூ பண்ண மறுக்கிறாங்க

கிட்டத்தட்ட இருபது பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க அந்த பிடிஐ எல்லாம் ஒருத்தரப்ப இருபது பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க அவங்க எடிட்டர்ஸ் பொலிட்டிக்கல் எடிட்டர் எல்லா எடிட்டர் ஸோ அதில் நான் எப்பொழுதுமே சொல்வதைத்தான் தொடர்ந்து சொல்றேன் இன்னைக்கு இவர்கள் குழம்பி போய் கிடக்கிறாங்க அறிக்கை அதை ஒருத்தர் அப்போஸ் பண்றாங்க நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரே எங்கேயுமே சொல்லுங்க யாரோ நினைச்சுதான் போனாங்க ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை மாத்தி அதை அப்படியே பிஜேபி மேல ஒட்ட வைக்கிறாங்க பிஜேபி இந்து கட்சியினால் பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிர்கிறார்கள் அதை தெளிவுபடுத்துவதற்கும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக ஒரு வாய்ப்பாக மீனாட்சி